அவங்களுக்கெல்லாம் மெடிக்கல் காலேஜ் ஆம்பிஷன் கனவெல்லாம் ஊட்டி இப்ப கருணை மதிப்பெண் சிஸ்டத்தை நாங்க எடுத்துறோம்னு சொன்னா அந்த மாணவர்கள் மனம் பாதிக்கப்படாதா? இந்த கேள்வி இருக்கு. சொந்த கூட்டணி ஆட்சி செய்யற மகாராஷ்டிரா மாநிலத்துல பெரிய எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. அப்போ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிக்கு neet ஒரு தேர்வுல மட்டும் எத்தனை கோடி, எத்தனை ஆயிரம் கோடி வருமானம்னு யோசிச்சு பாருங்க. ஆனா இப்போ வந்து அந்த நிலைமை மாறி இருக்கிறது. எதிர்கட்சி வரிசை ரொம்ப பலமாக இருக்கிறது பார்லிமெண்ட்ல. அதே நேரத்துல ஆல் இந்தியா இஷ்யூஸ், உதாரணமா neet, நீட்டுக்கு எதிராக தமிழ்நாட்டுல அது பெரிய ரொம்ப காலமா போராட்டம் நடக்கு. திமுக, அண்ணா திமுக, பாரதிய ஜனதா தவிர எல்லா கட்சியும் நீட்டை எதிர்க்குது. இந்த முறை neet தேர்வில் ஏராளமான குளறுபடிகள், கருணை மதிப்பெண் போட்டு அதுல ஏற்பட்ட சிக்கல்கள், கருணை மதிப்பெண் விவகாரத்தையே நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சுப்ரீம் கோர்ட்லயே மனு போடுது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி. கருணை மதிப்பெண் கொடுத்து ஏராளமான மாணவர்களை வந்து மாணவர்களுக்கு நீட்டு ஸ்கோர் ஹையா பண்ணி அவங்களுக்கெல்லாம் மெடிக்கல் காலேஜ் ஆம்பிஷன் கனவெல்லாம் ஊட்டி இப்ப கருணை மதிப்பெண் சிஸ்டத்தை நாங்க எடுத்துறோம்னு சொன்னா அந்த மாணவர்கள் மனம் பாதிக்கப்படாதா? இந்த கேள்வி இருக்கு. இருபது இருபத்தஞ்சு லட்சம் மாணவர்கள் பரீட்சை எழுதியிருக்காங்க. பல்லாயிரக்கணக்கான ரூபாய் ஃபீஸ் ஒவ்வொருத்தருக்கும். neet டெஸ்டிங் ஏஜென்சிக்கு மட்டும் ஒண்ணுமே கிடையாது. வெறும் சாதாரண ஒரு ஆப்டிக்கல் ஸ்கேனர் கொஸ்டின் பேப்பர் அதை அப்படியே விட்டு திருத்துறது தான், ஸ்கேன் பண்ணி திருத்துறது. இருபது ரூபா முப்பது ரூபா செலவாகிற விஷயம். அப்போ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிக்கு neet ஒரு தேர்வுல மட்டும் எத்தனை கோடி, எத்தனை ஆயிரம் கோடி வருமானம்னு யோசிச்சு பாருங்க. இதே போல எல்லா தேர்வுகளையும் இந்தியா முழுவதும் ஒரே பொது தேர்வு, இதே மாதிரி ஒரு முட்டாள்தனமான சிஸ்டம் எதுவுமே கிடையாது. மாநிலங்கள்ல கற்றல் திறன் வேற, கல்வி அமைப்பு வேற. அப்ப மாநிலங்களுக்கு எதுக்கு இந்த பொது தேர்வு, பொது நுழைவுத் தேர்வு? கல்வி மாநில பட்டியல தானே இருந்துச்சு, மீண்டும் மாநில பட்டியல் தானே வரணும், மாநில உரிமைகளை ஏன் தலையிடுறீங்க? இந்த கேள்விகளுக்கெல்லாம் இது வரைக்கும் நம்ம பழைய முரட்டு பயில்வான்கள் தடாலடியா தான் பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இந்த தொல்லை இருக்கு மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து. ஆனா இப்போ வந்து அந்த நிலைமை மாறி இருக்கிறது. எதிர்கட்சி வரிசை ரொம்ப பலமாக இருக்கிறது பார்லிமெண்ட்ல. பாதிக்கப்பட்ட லட்சக்கணக்கான மாணவர்கள் சார்பாக நான் குரல் கொடுப்பேன்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் கட்சியும் பார்லிமெண்டோட முதல் நாள்லயே நாங்க இந்த பிரச்சனையை எழுப்புவோம்னு சொல்லியிருக்கு. இன்றைக்கு வந்து பல மாநிலங்களில் தொடுக்கப்பட்டிருக்க வழக்குகளை எல்லாத்தையும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மாத்தி விசாரிக்கணும்னு நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி உச்சநீதிமன்றம் வந்திருக்கு. ஆக புதிய மத்திய அரசு மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ சந்திக்கிற முதல் மாபெரும் பிரச்சனை neet. அவங்க சொந்த கட்சி சொந்த கூட்டணி ஆட்சி செய்கிற மகாராஷ்டிரா மாநிலத்துல பெரிய எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. பல்வேறு மாநிலங்கள் ஆ வழக்கு போட்டிருக்காங்க. பல்வேறு மாநிலங்கள் வந்து நீட்டுக்கு எதிராக குரல் கொடுக்கின்றன. அப்படி என்றால் என்ன முடிவு எடுக்க போகுது மத்திய அரசாங்கம்?
நீட்டை திரும்ப பெற்றுக்கொண்டால் திமுக தன் வெற்றியாக அதை கொண்டாடும். நீட்டு தொடர்ந்தால் திமுக அந்த முனை அந்த முனையத்துல வந்து தன்னோட ஆதரவை ஒருங்கிணைக்கும். ஆக எப்படி பார்த்தாலும் அது வின் வின் சுச்சுவேஷன் மாதிரி ஆயிரும். பாதிக்கப்பட போவது வந்து இதுல மாணவர்கள். இப்படி ஒரு பெரிய பிரச்சனையை நோக்கி போய்கொண்டிருக்கிறது neet விவகாரத்துல.